JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அழைப்பை மேற்கொண்டு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவுக்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கைக்கு தொடர்ந்து சர்வதேச மனிதாபிமான ஆதரவு கிடைத்து வருவதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் உடனடி அவசர கால மீட்பு முயற்சிகளில் இந்தியா முன்னணி பங்காற்றியுள்ளது. இயற்கை பேரழிவால் நாடு முழுவதும் கணிசமான உயிரிழப்பு, பரவலான அழிவு மற்றும் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். மீட்பு நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளதால் நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் ஒற்றுமையை வெளிப்படுத்தி அவசர கால நிவாரணப் பணிகளை மேற்கொண்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவிப்பதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் தொடர்ந்து ஆதரவளித்து இலங்கை ஆதரவாக இந்தியா உறுதியளித்து நிற்கின்றது என்பதை பிரதமர் மோடி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். பல இந்திய கடற்படை மற்றும் விமானப்படைகள் ஏற்கனவே அவசரகால பொருட்களை வழங்கியுள்ளன. மேலும் கூடுதல் பணிகள் நடைபெற்றும் வருகின்றன. உலக உணவு திட்டம் மூலம் கரைகளை வலுப்படுத்த 20,000 பாலி சாக்குகளை வழங்குவதன் மூலம் அமெரிக்கா தனது மனிதாபிமான பங்களிப்பை வெளிப்படுத்தியுள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதி அன்று கூடுதல் நிவாரண குழுக்கள் மற்றும் பொருட்களை ஏற்றிச் செல்லும் 2 விமானங்கள் வர உள்ளன. உடனடி நடவடிக்கை மற்றும் ஆரம்பகால மீட்பு முயற்சிகளுக்கு ஆஸ்திரேலியா $1 மில்லியன் உறுதியளித்துள்ளது. அதே நேரத்தில் நேபாளம் 2 லட்சம் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. பாகிஸ்தான், ஜப்பான், ஐக்கிய அரபு ராச்சியம், மாலைத்தீவுகள், சீனா, துருக்கி, கியூபா, பங்களாதேஷ், ஐரோப்பிய ஒன்றியம், பாலஸ்தீனம் மற்றும் நிகரகுவா போன்ற நாடுகளும் தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து 25,000 ரூபாய் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்கள் ஒவ்வொருவனதும் கல்வி நடவடிக்கைகளுக்காக இந்த தொகை வழங்கப்பட உள்ளது. ஜனாதிபதி ஊடக பிரிவு இந்த குறித்த விடயத்தை அறிவித்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவுக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. விமல் வீரவன்ச நீதிமன்றத்தில் முன்னிலையாகதால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வழக்கானது ஜனாதிபதி செயலகத்தால் தேசிய சுதந்திர முன்னணிக்கு வழங்கப்பட்ட 40 அரசு வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாகவும் இதனால் அரசுக்கு 9 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டமையின் தொடர்பாகவும் தொடரப்பட்டதாகும். இயற்கையின் சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு மீள்கட்டமைப்பு உதவிகளை வழங்க ஆப்பிள் நிறுவனம் முன்வந்துள்ளது. ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிக் குக் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் தனது பதிவினை அறிவித்துள்ளார். அதன்படி தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் இயற்கை பேரழிவுகளால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிள் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி தெரிவித்தார். இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் ஏற்பட்ட பேரழிவுகளால் 1300க்கும் மேற்பட்ட உயிரிழந்துள்ளதாகவும் மில்லியன் கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பாதிக்கப்பட்ட நாடுகளின் நிவாரணம் மற்றும் கட்டுமான நடவடிக்கைகளுக்கு தேவையான பங்களிப்பை வழங்க ஆப்பிள் நிறுவனம் இவ்வாறு முன்வந்துள்ளது.
நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பேரிடர் சூழ்நிலை காரணமாக அடைய முடியாத பகுதிகளுக்கு பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள சிரமங்கள் மற்றும் தட்டுப்பாடு இல்லாமல் நுகர்வோருக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலானது அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தக சங்கத்துக்கு வர்த்தகம், வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு இடையில் நடைபெற்றது. நிவாரணத்திற்காக உணவுப் பொருட்களை வழங்குதல் மற்றும் சுற்றுலாத்துறைக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குதல் போன்ற தேவைகள் குறித்து கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல் நியாயமான விலையில் இந்த உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான செயல்முறை குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளது. அண்மைய பெரும் பேரழிவால் உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக அரசு ஒரு தேசிய துக்க தினத்தை அறிவிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரியுள்ளன. இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை வலியுறுத்தினார். இந்த பேரழிவால் உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் மரியாதை செலுத்தது குறைந்தது செய்ய வேண்டியது ஒன்றாவது இதுதான், ஒரு துக்க தினத்தை அறிவிக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பது நமக்கு கடவுள் அளித்த புனித கடமை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் இலங்கையின் கடினமான இந்த நேரத்தில் உதவிக்கரம் நீட்டிய அனைத்து நாடுகளுக்கும் அவர் நன்றியையும் தெரிவித்துள்ளார். மீள்தன்மை மற்றும் மீட்சியின் சக்தி வாய்ந்த சின்னம் என வர்ணித்து இலங்கை சுற்றுலா அதிகார சபை இன்று 2000க்கும் மேற்பட்ட சர்வதேச பயணிகளுடன் வருகை தந்த மைமன்ஷிப் 6 சொகுசு பயண கப்பலை வரவேற்றது. கடந்த வாரம் இடம்பெற்ற இயற்கை பேரழிவுக்கு பின்னர் முதன்முறையாக பெரிய சொகுசு சுற்றுலா கப்பல் நாட்டை வந்தடைந்துள்ளது. இதன் மூலம் இலங்கை பாதுகாப்பானது கதவுகளை திறந்துள்ளது மற்றும் மீண்டும் பார்வையாளர்களை வரவேற்க தயாராக உள்ளது என்ற உலகிற்கு ஒரு தெளிவான செய்தியை தெரிவிக்கின்றது. சொகுசு கப்பலில் இருந்து 2300 பயணிகளில் 1600க்கும் மேற்பட்ட ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவார்கள். கப்பலில் வந்தவர்கள் நாடு முழுவதும் ஒரு நாள் மற்றும் அரை நாள் சுற்றுலாவில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை சுற்றுலா அதிகார சபை அறிவித்துள்ளது. டிட்வா புயல் இந்தியாவில் தமிழ்நாட்டுக்குள் நுழைந்தாலும் இலங்கையை விட பல மடங்கு மக்கள் தொகை கொண்ட அங்கு 3 பேர் மட்டுமே உயிரிழந்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். சூறாவளி தமிழ்நாட்டில் சொத்துக்கள் மற்றும் விவசாய நிலங்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்திய போதிலும் இறப்பு எண்ணிக்கை மிக குறைவு என்று அவர் கூறுகின்றார். இலங்கை அரசாங்கத்துடன் ஒப்பிடும்போது இந்திய மத்திய அரசும் தமிழக மாநில அரசாங்கமும் புயலை எதிர்கொள்ள மக்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்ததன் மூலம் எவ்வளவு பொறுப்புடன் முன்கூட்டியே தயாராக உள்ளன என்பது தெளிவாகின்றது என்று முன்னாள் அமைச்சர் சுட்டிக்காட்டுகின்றார். ஒப்பீட்டளவில் குறைந்த மக்கள் தொகையுடன் இந்த நாட்டில் உயிர் இழப்பு 300 தாண்டியுள்ளது. மேலும் இந்த சூழலில் மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு அரசாங்கம் இருந்தால் இந்தியா தனது மக்களின் உயிரை பாதுகாக்க முடிந்தது என்று பாட்டாளி சம்பிக்க ரணவக்க வலியுறுத்தியுள்ளார்.
பொருளாதாரத்தில் ஏற்படும் திடீர் அதிர்ச்சிகளை சமாளிக்க இலங்கை மத்திய வங்கி தன்னிடமுள்ள வளத்தை பயன்படுத்த தயாராக உள்ளது என்று மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற 2025 இலங்கை பொருளாதார மற்றும் முதலீட்டு உச்சி மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், சூறாவளி மற்றும் அதன் பின்விளைவுகள் போன்ற காலநிலை தொடர்பான நிகழ்வுகளால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை மீள கட்டியெழுப்ப முடியும். முந்தைய நெருக்கடிகளை விட எதிர்பாராத அதிர்ச்சிகளை உள்வாங்க இலங்கை சிறந்த நிலையில் உள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நாங்கள் எதிர்பாராத வெளிப்புற அதிர்ச்சியை எதிர்கொண்டோம். எனவே எங்களிடம் திட்டங்கள் இருந்தன. காலநிலை தொடர்பான அதிர்ச்சிகள் என்பது நாம் முன்பு அனுபவித்த உள் நிகழ்வுகள். அவற்றை கையாள்வதற்கான போதுமான பலத்தை கொண்டிருக்கின்றது. மத்திய வங்கி சரியான நேரத்தில் நிவாரணம் வழங்குவதற்கான அடித்தளத்தை அமைத்துள்ளது. அரசாங்கத்தின் தரப்பில் குறுகிய கால நிதி நிவாரணத்தை நிர்வகிக்க முடியும். வெளிப்புறமாக நாங்கள் முன்பை விட சிறந்த நிலையில் இருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 474ஆக உயர்வடைந்துள்ளது. மேலும் காணாமல் போனவரின் எண்ணிக்கை 356 என தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, நுவரெலியா, குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் இதுவரை 118 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 171 பேர் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 89 பேர் உயிரிழந்துடன் 73 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் இதுவரை 83 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 28 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் இதுவரை 53 பேர் உயிரிழந்துடன் 27 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் இதுவரை 29 பேர் உயிரிழந்துடன் 43 பேர் காணாமல் போயுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் இதுவரை 29 பேர் உயிரிழந்துடன் 3 பேர் காணாமல் போயுள்ளனர். மேலும் மொனராகலை, மாத்தளை, கொழும்பு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், முல்லைத்தீவு, அம்பாறை, யாழ்ப்பாணம், பொலனறுவை, ரத்னபுரி, காலி, மன்னார், கம்பஹா மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதேவேளை அனர்த்தங்களின் ஊடாக 971 வீடுகள் முற்றாக சேதமடைந்ததுடன் 40,358 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.